இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் சினிமா மீண்டும் இன்னொரு புதிய பரிமாணத்தில் தொடங்கியது. குடும்ப பாங்கான கதைகளை உருவாக்க ஒரு புதிய டீம் திரை உலகத்தில் உதயமானது. குடும்ப கதை மன்னன் பீம்சிங் வருகையை தொடர்ந்து K S Gopalakrishnan, A P Nagarajan, A C Tirulokchandar, Sridhar, Balachander என பலரும் இந்த புதிய அணியில் அணிவகுத்து வந்தார்கள். பாகப்பிரிவினை வெள்ளி விழாவை அடுத்து திரும்பவும் சிவாஜி கூட்டணியுடன் அமைத்து உருவாக்கிய படம்தான் படிக்காத மேதை. பீம்சிங்கு இந்த படமும் மாபெரும் வெற்றியை பெயரை பெற்று தந்தது. இந்த படமும் பாகப்பிரிவினை போலவே உணர்வு குவியலாக அன்பின் அவசியத்தை உணர்த்த வந்த குடும்ப காவியமாக அமைந்தது. அடுக்குமொழி இல்லாமல் இதயத்தின் அடிப்பகுதி வரை சென்று உணர்வை தொட்டு பார்க்கும் வசனங்களை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் எழுதியிருந்தார். கே வி மகாதேவன் இசையமைத்து படத்தை வெற்றிகரமாக இயக்கினார் பீம்சிங். இந்த படத்தின் கதை ஆஷா பூர்ணா தேவியின் ஜோக் பி ஜோக் என்ற வங்காள கதையை பாலா மூவிஸ் வாங்கி படிக்காத மேதை என்று பெயர் சூட்டி வெளியிட்டது. பெரும்பாலோர் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாமல் காணப்படும் சம்பவங்களின் அடுக்குத் தொடர்களே பீம்சிங்கின் கதைகளாக காட்சிகளாக வந்தன. குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் ஒன்றாக உட்கார வைத்து சென்சார் சர்டிபிகேட் முதல் படத்தில் கடைசியாக வணக்கம் போடுவது வரை ஒரு ஆரோக்கியமான படமாக உட்கார்ந்து பார்த்து திருப்தியோடு அனைவரும் வெளியே கிளம்புவது போன்ற ஒரு கிளைமாக்ஸையும் வைத்திருந்தார் இந்த படத்தில் இயக்குனர்.
படத்தின் ஆணிவேராக கதையை நம்பி கூட்டு குடும்ப பிரச்சனையை குறிப்பாக இயக்கியதாலும் தயாரித்ததாலும் படிக்காத மேதை மறக்க முடியாத ஒரு திரைப்படமாக அமைந்துவிட்டது.
பாரதியார், மருதகாசி, கண்ணதாசன் ஆகியோரின் பாடல்கள் படத்திற்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்தன.
Sivaji, Rangarao, Kannamba, Asokan, T R Ramachandran, Sowcar Janaki, Sandhya, ஜெயலலிதாவின் தாயார், இ வி சரோஜா ஆகியோர் நடித்தனர் என்பதை விட அவர்கள் அந்த கதாபாத்திரங்களாக வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு குடும்பத்துக்குள் வாழ்ந்து காட்டியது போல படமும் அவ்வளவு இயல்பாக, இயற்கையாக, அழகாக அமைந்திருந்தது. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா என்ற இந்த பாடலும், பக்கத்திலே கன்னி பெண் இருக்க என்கின்ற பாடலும், சீவி முடிச்சி சிங்க அரிச்சி என்ற பாடலும், உள்ளதை சொல்வேன் சொல்வதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் ஆயிரம் உண்டு என்கின்ற பாடலும், அதே போல உள்ளத்து உணர்வுகளை சீண்டக்கூடிய விதமாக எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் என்கின்ற பாரதியாரின் பாடலும் மிக அருமையாக அந்த ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருந்தது. பாடல் படமாக்கிய விதமும் சிறப்பாக இருந்தது. வாழை மரம் படிக்கவில்லை கனி கொடுக்க மறந்ததா, வான்முகிலும் படிக்கவில்லை மழை கொடுக்க மறந்ததா, சோலையெல்லாம் படிக்கவில்லை நிழல் கொடுக்க மறந்ததா என்கின்ற அந்த கண்ணதாசன் பாடல் அப்படியே மனதை உலுக்க வைத்தன.
செல்வந்தரான ரங்கராவ் கண்ணம்பா தம்பதிகளுக்கு குழந்தைகளுக்கு பஞ்சமில்லை. மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள் என வீடு வாரிசுகள் ராஜ்யத்தை நிரம்பி வழிந்தது. இவர்களைப் போலவே அந்த வீட்டின் விசுவாசமான வேலைக்காரனாக ரங்கனாக சிவாஜி தோன்றினார்.
ஊரே மெச்சும்படி வாழ்ந்த செல்வ சீமானான ரங்கராவுக்கு பங்கு மார்க்கெட்டில் பெரிய சரிவு ஏற்படுகிறது, மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. அதனால் பெரும் சிக்கலுக்கு ஆளாகிறார். நிராயுதபாணியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. வறுமைக்கு வந்திருக்கும் தாய் தகப்பனை தவிக்க விட்டுவிட்டு வாரிசுகள் வாரி சுருட்டி கொண்டு ஓட்டம் எடுத்து விடுகின்றனர். கல்யாண வயதில் நிற்கும் கடைசி மகளை கரை சேர்க்க வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கின்ற ரங்கராவுக்கு பெற்ற பிள்ளைகள் யாரும் உதவ முன்வராத நிலையில் அப்போது விசுவாசமான வேலைக்காரனாய் பெறாத பிள்ளையாயிருந்த ரங்கன் துவண்டு போயிருக்கும் தன் எஜமானுக்கு தோள் கொடுத்து நிற்க வைக்கின்றார். வீட்டை விட்டு வெளியே விரட்டப்பட்ட நிலையிலும் கூட முதலாளியின் காலையே சுற்றி சுற்றி வரும் நன்றியுள்ள ஜீவனாய் இருக்கும் ரங்கன் சிரமம் வந்ததும் சிதறு தேங்காயாய் சிதறி போனவர்களை ஒருங்கிணைத்து பாசக்கயிறு கொண்டு கட்டி அந்த குடும்பத்தை மறுபடியும் ஒன்றாக இணைத்து வைக்கின்றான் ரங்கன் என்கின்ற அந்த விசுவாசமான வேலைக்காரன். இதுதான் பாசமுள்ள படிக்காத மேதையின் கதை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெளிவந்த பத்திரிகைகளில் இந்த படிக்காத மேதை படத்தின் சிவாஜியின் நடிப்பை வெகுவாக கொண்டாடப்பட்டது. ஆஸ்காருக்கு இணையான விருது அவருக்கு தர வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது.
தமிழில் பாசப்போராட்டத்தையும் குடும்பத்தையும் சொன்ன இந்த திரைப்படம், கூட்டு குடும்பத்தின் மகத்துவத்தையும் சொன்ன இந்த திரைப்படம் ஹிந்தியிலும் சென்று மாபெரும் வெற்றி பெற்றது. ஹிந்தியில் இந்த திரைப்படத்தை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்து வழங்கியது. ஹிந்தியிலும் இந்த படிக்காத மேதை பெரும் வரவேற்பை பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.